லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வரும் ஒன்பதாம் தேதி சட்டசபை கூடவுள்ள நிலையில் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் சபாநாயகர் அப்பாவு தலைமையில் தலைமை செயலகத்தில் நடந்தது. அமைச்சர்கள் துரைமுருகன், கே என் நேரு, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் ராஜேஷ்குமார், அதிமுக கொறடா வேலுமணி, துணை கொறடா ஆர் பி உதயகுமார், சிபிஎம் நாகை மாலி உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் பங்கேற்றனர்.
இன்று முற்பகல் பதினோரு மணி அளவில் அலுவல் ஆய்வுக்குழுவானது சட்டப்பேரவைத் தலைவர் அறையில் நடைபெற்றது. எல்லா கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஏகமனதாக ஒரு முடிவெடுத்து வருகிற ஒன்பது பத்து ஆகிய இரு தினங்களில் சட்டமன்றம் கூட்டத்தொடர் நடைபெறும் என்பதை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. முதல் நாள் அரசின நம்முடைய கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்வார்கள். அன்றைய தினமே அரசினர் தனி தீர்மானம் மதுரை மாவட்டத்தில் மத்திய அரசால் கொண்டு வரப்பட இருக்கின்ற ஒரு டங்ஸ்டன் அந்த சுரங்க கனிம சுரங்கத்தினுடைய அனுமதி மாநில அரசுக்கு மாநில அரசு அனுமதி பெறாமல் வழங்கியதை அரசினர் தனி தீர்மானமாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்திலே கொண்டு வருகின்றார்கள். அதை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த தனி தீர்மானமும் முதல் நாள் நடைபெறும். இரண்டாவது நாள் விவாதம் நடைபெற்று பல மசோதாக்கள் நிறைவேற்றும். அதுபோல கூடுதல் செலவினங்களுக்கான அந்த மானிய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும். கேள்வி நேரம் ரெண்டு நாளும் உண்டு.